ஒவ்வொரு சுவாமி ரூபத்துக்கும் பின்னாடி ஒரு சின்னம் இருக்கும் இல்லையா? அந்த சின்னங்களுக்குள்ள பெரிய பெரிய தத்துவங்களே அடங்கியிருக்கு. வாங்க, இன்னைக்கு நாம அப்படிப்பட்ட ஒரு தெய்வீக ரகசியத்தை தான் பார்க்க போறோம்.
கிருஷ்ணன்னாலே நமக்கு என்ன ஞாபகம் வரும்? கையில புல்லாங்குழல் வச்சிருக்கிற கோபாலன், இல்லனா அர்ஜுனனுக்கு தேரோட்டின பார்த்த சாரதி. இப்படி பல ரூபங்கள்ல நாம அவரை பார்த்திருப்போம். ஆனா எப்போவாச்சும் கிருஷ்ணர் இடுப்புல ஒரு போர்வாளோட இருக்கிறத பார்த்திருக்கீங்களா? யோசிச்சு பாருங்க. இந்த ஒரு கேள்விதான் நம்மள ஒரு ரொம்பவே அதிசயமான கோவிலுக்கு கூட்டிட்டு போக போகுது.
அப்போ அந்த வாளோட மர்மம் என்ன? அந்த புதிருக்கு விடை எங்க இருக்கு தெரியுமா? ஒரு கோவிலோட கதவுகளுக்கு பின்னாலதான் அது ஒளிஞ்சிருக்கு. அந்த கோவில் தான் thirupaarthanpalli.
முதல்ல அந்த பேரை கவனிங்க, paarthanpalli. இதுலயே ஒரு பெரிய அர்த்தம் இருக்கு. பார்த்தன்னா யாரு? அர்ஜுனன். பள்ளினா பாடம் கத்துக்கிற இடம், அதாவது ஸ்கூல். அப்போ இது வெறும் கோவில் மட்டும் இல்ல, மாவீரன் அர்ஜுனனோட அகந்தைய உடைச்சு அவனுக்கு பணிவுன்னா என்னன்னு கத்துக் கொடுத்த ஒரு ஞான பள்ளி இது.
இந்த கோவில்ல ரெண்டு முக்கியமான ரொம்பவே ஆச்சரியமான விஷயங்கள் இருக்கு. ஒன்னு, மத்த கோவில்கள் மாதிரி இல்லாம இங்க பெருமாள் மேற்கு பக்கம் பார்த்து நிக்கிறார். ரெண்டாவது, தன்னோட இடுப்புல ஒரு உறைவாளோட காட்சி தர்றார். ஏன் இப்படி? இதுக்கு பின்னாடி ஒரு பெரிய கதை இருக்கு, அத பார்க்கலாம். சரி, இந்த வாளோட இருக்கிற கிருஷ்ணரோட தனித்துவத்தை நாம புரிஞ்சுக்கணும்னா நமக்கு எல்லாருக்கும் நல்லா தெரிஞ்ச இன்னொரு கிருஷ்ணரோட இவரை ஒப்பிட்டு பார்க்கணும்.
நம்ம சென்னை திருவல்லிக்கேணி பார்த்தசாரதி கோயிலுக்கு போயிருப்போம் இல்லையா? அங்க கிருஷ்ணர் எப்படி இருப்பார்? ஒரு தேரொட்டியா, கம்பீரமான மீசையோட, போர்ல ஆயுதம் எடுக்க மாட்டேன்னு செஞ்ச சத்தியத்துக்காக கையில எந்த ஆயுதமும் இல்லாம நிப்பார். ஆனா இங்க பார்த்தன் பள்ளியில பாருங்க, இங்க ஒரு குரு, ஒரு ஆசான். மீசை கிடையாது, ஆனா இடுப்புல வாள் இருக்கு. சொல்லப்போனா திருவல்லிக்கேணி கோவிலுக்கு இது ஒரு சரியான எதிர்நிலை மாதிரி இருக்கு. இந்த விஷயம் அந்த வாளோட மர்மத்தை இன்னும் அதிகமாக்குது இல்லையா?
இப்ப வாங்க அந்த முக்கியமான கதைக்குள்ள போகலாம். அர்ஜுனனோட தாகத்துல ஆரம்பிச்ச ஒரு கதை அவனோட அகந்தைய தணிச்சதுல போய் முடிஞ்சது.
ஒரு தடவை தீர்த்த யாத்திரை போயிட்டு இருக்கும்போது அர்ஜுனனுக்கு பயங்கரமா தாகம் எடுக்குது. அவனுக்கு அவனோட வில்வித்தை மேல ஒரு பெரிய கர்வம். அந்த கர்வத்தோட என்ன சொன்னான் தெரியுமா? எனக்கு இயற்கையோட உதவியெல்லாம் தேவையில்ல, என்னோட வருணாஸ்திரத்தை வச்சே நான் தண்ணியை உருவாக்குவேன் அப்படின்னு சொன்னான். அந்த ஒரு வார்த்தை தான் அவனுக்கு ஒரு பெரிய பாடத்தை கத்துக் கொடுக்க போகுது.
அகந்தியோட உச்சியில நின்னு அர்ஜுனன் தன்னோட வருணாஸ்திரத்தை பூமிக்குள்ள செலுத்துறான். ஆனா என்னாச்சு தெரியுமா? வெள்ளம் மாதிரி தண்ணி வரும்னு பார்த்தா வெறும் சொட்டு சொட்டா, அதுவும் சேரோட கலந்து தண்ணி வந்தது. அவ்வளோ பெரிய மாவீரன் அர்ஜுனன் அவமானத்துல தலை குனிஞ்சு நின்னான். அப்போதான் கிருஷ்ணர் வரார். ஒரு சின்ன புன்னகையோட. அவர் பெரிய அஸ்திரம் எதுவும் எடுக்கல. தன் இடுப்புல இருந்த வாளை உருவி அதோட நுனியால சும்மா லேசா தரையில ஒரு கீர் கீறினார். அடுத்த கணமே தூய்மையான கங்கை நதியே அங்கிருந்து பீரிட்டுக்கிட்டு வந்தது. இதுதாங்க மனுஷனோட அகந்தைக்கும் இறைவனோட அருளுக்கும் உள்ள வித்தியாசம்.
அப்போ பாருங்க, இந்த அற்புதம் நடந்த இடம் அது வெறும் அர்ஜுனனோட தாகத்தை தீர்த்த இடம் மட்டும் இல்ல, அது அவனுக்கு ஒரு பெரிய பாடத்தை கத்துக் கொடுத்த ஞான பள்ளிக்கூடம். அந்த ஒரு நொடியில அர்ஜுனனுக்கு ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுது. தன்னோட திறமை, தன்னோட வீரம், தன்னோட பலம், இது எல்லாமே அந்த பரம்பொருளோட அருள் இல்லாம ஒண்ணுமே இல்லைங்கிற அந்த பெரிய உண்மையை அவன் கத்துக்கிட்டான்.
அன்னைக்கு அர்ஜுனன் கத்துக்கிட்ட அந்த ஒரு பாடத்தோட விளைவுதான் இன்னைக்கும் நாம பாக்குற இந்த கோவிலோட ஒவ்வொரு அம்சமும். அதனாலதான் இந்த இடத்துக்கு பார்த்தன் பள்ளின்னு பேர் வந்தது. கிருஷ்ணர் உருவாக்கின அந்த புனித நீர்ல அர்ஜுனன் தன்னோட வாள கழுவுனானா. அதனால அந்த தீர்த்தத்துக்கு கட்க புஷ்கரிணி, அதாவது வாழ்குளம்னு பேரு. அப்புறம் ஏன் பெருமாள் மேற்கு பார்த்து நிக்கிறார் தெரியுமா? அர்ஜுனனோட அகங்காரங்கிற சூரியன் அஸ்தமிச்ச திசைய பாக்குற மாதிரி இன்னைக்கும் அவர் மேற்கு நோக்கி நிக்கிறாரு. எல்லாமே அந்த ஒரு சம்பவத்தோட சாட்சி தான்.
இந்த கதை வெறும் ஒரு புராண நிகழ்வு மட்டும் இல்ல, இதுக்குள்ள ரொம்ப ஆழமான ஒரு தத்துவம் இருக்கு. நம்ம பக்தி இலக்கியத்துல கூட இந்த பெருமாளுக்கு ஒரு தனிச்சிறப்பான இடம் இருக்கு.
திருமங்கையாழ்வார் இங்க குருவா நிக்கிற கிருஷ்ணனை பார்த்து அப்படியே மெய்மறந்து போயிட்டாராம். தன்னோட பாசுரத்துல இவரை கோளரின்னு சொல்றார். கோளரின்னா என்ன தெரியுமா? சிங்கம். சிங்கப்பெருமாள் கோவில்ல இருக்கிற நரசிம்மரை போல அத்தனை கம்பீரத்தோட இங்க கிருஷ்ணர் நிக்கிறார்னு அவர் போற்றி பாடியிருக்கார்.
அப்போ கடைசியா நமக்கு என்ன புரியுது? பார்த்தன்பள்ளியில கிருஷ்ணர் கையில இருக்கிற அந்த வாள் ஒருத்தரை கொல்றதுக்கான போராயுதம் இல்ல. அது நம்ம மனசுல இருக்கிற நான்கிற அகந்தைய வெட்டி எரிஞ்சு நமக்குள்ளேயே இருக்கிற அருளுங்கிற நீரூற்றிய வெளிக்கொண்டு வர்றதுக்கான ஒரு ஞானக்கருவி. இதுதான் இந்த கோவிலோட மிக முக்கியமான தத்துவம்.
ஸ்ரீரங்கம் மாதிரி ரொம்ப புகழ்பெற்ற கோவில்கள்ல இருந்து இந்த paarthanpalli மாதிரி அதிகம் யாருக்கும் தெரியாத தெய்வீக ரகசியங்கள் வரைக்கும் எல்லா திவ்ய தேசங்களோட கதைகளையும் அதுக்கு பின்னாடி இருக்கிற தத்துவங்களையும் உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்க்கறதா எங்களோட நோக்கம். இது மாதிரி இன்னும் நிறைய தெய்வீக ரகசியங்களை நீங்க தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சா மறக்காம Simply Kovil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய இந்த ஆன்மீக பயணத்துல நாங்களும் உங்களோட சேர்ந்து வரோம்.